காய்மை அம்மாடி முருகா. வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், என்ன நல்லா இருக்கீங்களா?
வணக்கம். ம்.
டீ காஃபி சாப்பிட்டீங்களா? ஃபோன் வருது, ஒரே நிமிஷம், ஒரே ஃபோன் வருது.
வட்டம்.
மட்டனுக்கு மொட்டை போச்சு
நான் வட்டம்.
இல்லை சோற மொட்டை நீ.
ம்.
ஓகே ஃபோன்.
வச்சன செக்கப்பு.
ஓ சரி, சிகப்பு கலர் பஜ்ஜியா? சரி ஓகே. போனால் கேட்குறான் அந்த தண்ணி வாட்டர் can ஊற்றுறதுக்கு. சரி ஓகே, இன்னும் சொல்ல வந்தேன் அந்த
கண்ணி பண்ணி பல்லு பண்ணி.
ஆ சரி, எல்லாம் எல்லாம் ஸ்கேன் பண்ணியா? பழசு பண்ணி ரெட்டு பஜ்ஜியா?
ஐ
ரெட்டு பஜ்ஜியா?
ஐ ஐ பாபு.
சரி சரி ஓகே ஓகே. ஃபோன் வந்துச்சுங்க. நம்ம வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா?
பாபு கொப்பண்ட தாய்க்கா.
சாரி, ஒல்ச்சா தௌசண்ட் ஒல்ச்சா தௌசண்ட். ரஜினி சோமு ஃபோன் பண்ணியிருந்தார். ரஜினி சோமு பதினாலாம் தேதி திண்டுக்கல்ல ஒரு ப்ரோக்ராம் இருக்கான், அது வர முடியுமான்னு கேட்டால் போல்.
ராஜன் பொம்.
நான் பதினாலாம் தேதி கதிர் கமல் ஒருத்தர் இருக்கார் இல்லையா, அவர் ப்ரோக்ராம் வந்து மதுராந்தகத்தில் ஓகேன்ட்டேன். நான் அங்கே போகிறேன்னு நான் சொல்லிட்டேன். இப்போது அவரும் கூப்பிட்றாரு. ஆல்ரெடி ஒரு மாதம் முன்னாடி நான் இவர்கிட்ட வரேன்னு சொல்லிட்டேன்.
வீட்டு வச்சனே தாய்க்கம்மா.
இப்போ நான் இவர் பேமெண்ட் அவர் நிறைய தரேன்றாரு. இவர் வந்து எவ்வளோ தராரு தெரில, நான் நிறையவே தரேன், நீ திண்டுக்கல் வாங்க, நீங்கள் எதிர்பார்த்தோட ரெண்டாயிரம் மூணாயிரம் ஜாஸ்தி தரேன்றாரு. ஆனால் நான் கதிர் கமல் கிட்ட வரேன்னு சொல்லிட்டேன். சப்போஸ் காசு ஜாஸ்தி தராங்கன்னு நம்ம அங்கே போயிட்டோன்னு வச்சுங்களேன், இவர் ஏமாத்தின மாதிரி ஆகிடும். இதுதான் இதுதான் எங்களுடைய ஒரு என்ன சொல்கிறது, கலைத்துறை நகல் கலைஞர்கள் சொன்னால் சொன்ன டைம் போவாங்க. ஜாஸ்தி ஒரு இடத்துக்கு தான் போக மாட்டாங்க, மேக்ஸிமம் போக மாட்டாங்க. இல்லை தலைவரே, இந்த மாதிரி பதினாலாம் தேதி ப்ரோக்ராம் புக் ஆகிடுச்சு. அதே மாதிரி சுகன் டைரக்டர் சுகன் இருக்கார் இல்லையா, அவரும் ஃபோன் பண்ணியிருந்தார். பதினாலாம் தேதி ஒரு ப்ரோக்ராம் இருக்குது திருச்சியில்னாரு. இல்லை தலை இல்லை இல்லைப்பா ப்ரோக்ராம் நான் வாங்கிட்டேன்னு சொன்னேன். வந்தால் ஒரே நாள் நாலஞ்சு ப்ரோக்ராம் வரும், இல்லாட்டி ப்ரோக்ராமும் வராது. ஒரு மாதத்துக்கு ஒன்று தான் வரும். போன மாதம் முந்த மாதம்னா ஒரு மாதம் ஃபுல்லாக ஒன்று தான். ஆடி மாதம் நாலஞ்சு வந்துச்சு, இந்த மாதம் ஒரு நாலஞ்சு வருது. இதான் ப்ரோக்ராம் எப்போ வரும் எப்போ வராதுன்னு தெரியும். வந்தால் ஒன்றா வரும். சரி ஓகே, ஒன்றும் இல்லைங்க. ஞாயிற்றுக்கிழமை காலைல வேலூர் போகிறேன். காலைல வேலூரில் ஒரு ஃபங்க்ஷன், ஒரு காலையில் மேரேஜ் ஈவெண்ட் ஒன்று இருக்குது, ஈவினிங் ஒரு டான்ஸ் ஈவெண்ட் இருக்குது.
பம்பு ஐயா ஐயா.
ஒரே நாள் ரெண்டு. கொஞ்சம் டயர்டாக தான் இருக்கும்.
பம்பு மே பம்பு.
சரி போயிட்டு வரலான்ட்டு. பணம் சொல்லிட்டியா? சொல்லு சொல்லு சொல்லு.
வணக்கம்.
ஆ
வணக்கம்.
ஆ
அப்பா அம்மா நாளைக்கு.
நேரத்து ம் நேரத்து புதுசு காமிச்சியா? எல்லாம் ட்ரெஸ்ஸு எல்லாம் ட்ரெஸ்ஸு தான்.
தப்பு பாபு தப்பு பாபு.
தெக்கடோ கொனினி ஆ சார் பைத்தலா
அப்ப லவனா. கோனுக்கு காட்டு அப்ப லவனா கும்மோ.
எல்லாம் தெக்கடோ நோவே அப்ப என்ன அப்பனா
ம்.
எல்லாம் ட்ரெஸ்ஸு புதுசுன்னுவாங்க, பேண்ட்டு புதுசுன்னுவாங்க. சூரிக்கு பாருங்கள், யூரின் பேக் புதுசு. பல பல. ஆ வசக.
வணக்கம்.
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 அப்பா அம்மா நாளைக்கு இன்னைக்கு இன்னைக்கு நாளைக்கு இன்னைக்கு டீ காபி நாளைக்கு இட்லி தோசை அப்பளம் வடை பாயசம் லட்டு அந்தாச்சி பழம் வாழைக்காய் வாழைப்பழம் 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 வடை அப்பண்டா கொத்தமல்லி கொத்தமல்லி அன்னாச்சி பழம் தக்காளி தக்காளி பூ அன்னாச்சி பழம் தக்காளி பூ தக்காளி வாழைப்பழம். ஆ.
பேசிட்டியா? இந்தா. ஆ டிங்கு டிங்கு காமிச்சியா? வாங்க வாங்க சொல்லு. வாங்கிங்க வாங்க.
வாங்க துணுங்க வாங்க.
டிங்கு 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 காமி, டிங்கு டிங்கு.
பா ஐ பை மக்காட்ட.
இட்லி காமி.
இச்சிக்கா பா பா.
मैं बात देता नौका या बात देता नौका तेरी जाना आपको सोडा देता नौको
கோ கோ பை மக்காட்ட நொக்கோ நொக்கோ ஜீவிச்ச
देव की नौको बात देंगे नौको देवना है
ஜீவி எட்டு
देव की देव की नो देते की नौको नौको मैंने सोडा. हाँ சிவன்.
க போ ஜீவினி.
சரி போர்டு எடுத்து சிவன் அப்பா நோக்கம் சிவன் தந்தி
தந்தி தொன்னுங்க செவண்ட தொன்னுங்க.
அவ்வளோதான். அப் ஆ
முட்ரக்கா முட்ரக்கா தொன்னுங்க. கண்ணசாமி தொன்னுங்க.
ஆ
அம்பல தொன்னுங்க.
ஆ வேறு யார்? இதுக்கே ஒரு நிமிஷம்.
விநாயகர் விநாயகர்
ஆ விநாயகர் வரையா? ஆ
விநாயகன் தொன்னுங்க.
ஆ
சாய்பாபா சாய்பாபா தொன்னுங்க.
ஆ ஆ
மாலா சாமி உன்னை தந்தியே.
உண்ண உணவும் நீரும் தினம் தன். சாரி ம் சாரி சாரி.
ஐயா கொடு காட்டா
அப்புறம் வந்து இன்னைக்கு எப்படிங்க
கொடு.
கூட பொடி தைத்தியம் மேவரிக்.
Kono kale. Munna badi kale uguma.
நான் தெனா காதலியை கொட்டியும் மேவரிக் அந்த விநாயகர் கூட கேட்டிருந்தான், மேலே இருந்துச்சு எடுக்கிறதுக்குள்ள விளாடுறது கொடுத்துருந்தோம் மேவரிக்கிட்ட உடச்சிட்டாங்க.
Ondro.
சரி ஒட்டி தரேன் நான் ஒன்று, ஓகேவா? இன்றைக்கி உங்கள் உங்கள் ஏரியாலாம் கடை லீவா? இன்றைக்கி வணிகர் சங்க தலைவர் இறந்துட்டா சொல்லிட்டு நான் கடையெல்லாம் லீவாக இருந்துச்சு. ஆனால் சிக்கன் கடை திறந்துருந்துச்சு, மீன் கடை திறந்துருந்துச்சு, மெக்கானிக் கடை திறந்துருந்துச்சு, ஃபுல் டே திறந்துருந்துச்சு. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லையா. நான் மறுபடியும் வண்டி ஒரு பிரேக் டைட் பண்ணுறதுக்கோசரம் வந்து போயிருந்தேன்.
Tiwi kale ni.
போயிருக்கிறப்போ நான் பார்த்தா மீன் கடைலாம் திறந்தா இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. மீன் கடை என்னை பார்த்து விஷ் பண்ணார், அண்ணா வேறு மீன் வாங்கலையான்ட்டு. இல்லைப்பா கலவான மீன் இருக்குது கடையில்.
Buji.
இல்லை எனக்கு அதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் கடைலாம் மீன் கடை சிக்கன் கடை full day திறந்தா இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
Wah. Saya kamal dete watene.
அதுக்கோசரம் காலைல மீன் கடை மீன் கடை இருக்குமா இருக்கா சொல்லி தான் பார்த்தேன்.
Baba tai
ஃபுல் டே மீன் கடை இருந்துச்சு.
tai kamal dete watene.
அவை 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 ஆ ஹாய் கத்த
Ai
யார்? சாய் கமல், Gayathri sister.
tai kamal gaya tika.
Gayathri பார்த்து எப்படி இருக்குங்க காயத்ரி அக்கா? எப்படி இருக்குங்க?
Nadeke
ம் ம் இன்னைக்கெல்லாம் மகாராஜா அண்டு கலா அவங்கள வந்து வெட்டிங் விஷ் பண்ணியிருந்தோம். அவங்க பார்த்தாங்களா இல்லையா தெரில. மறுபடியும் சொல்கிறேன், again happy wedding anniversary.
Tin tin tin.
ஆ டிங் டிங் காட்டு,
Tin tin tin.
டிங் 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 டிங். உங்கள் ஏரியாலாம் கடை திறந்துருந்துச்சா ஃபுல்லாக? மாய் அம்மா தனிக்க தீர்த்தியா?
ஆ சங்கப்பா. ஆ
தனிக்க தீர்த்தா கவடத்தான் முசையா தேர் தேர் தே கவட்டி ஓ
ஆ ஹை. சைக்கிள் மிஸ்
Maka kachona.
இங்குத்தி இந்த பார்க்கும்.
ஆஹா நீ ஜீரானி எடு சத்து.
சரி.
Maka kachona.
ம் பேரனுக்கு இட்லி ஊட்டுறாங்க ஒய்ஃபு. சைக்கிள் உட்கார வச்சு தள்ளுவாங்களா, சைக்கிள் உட்கார வச்சுருக்காங்க. அதான் இவனை ஊட்டிட்டு நான் நான் கொஞ்சம் போய் பார்த்துக்கணும். இந்த தள்ளு போங்களேன்.
Onna andai.
அந்த அந்த பவானி பவானி சரி சரி அதை விடுங்க.
Ai.
இப்போ ஓரளவுக்கு நம்ம டான்ஸ் வந்து கொஞ்சம் மாற்றிருக்கேன். பல்ல இழிக்கிற சாங் அது பண்ணுறேன் ஸ்டேஜில். எங்கள் தலை எங்கள் தலை டிஆரு அந்த சாங் பண்ணுறேன்.
Bodoh.
அப்புறம் என்ன அசை மைதிலி அது, அப்புறம் எம்மாடி ஆத்தாடி, அந்த நாலு சாங்கும் பண்ணுறேன்.
Bodoh. Kadili.
முக்கியமான சாங் வந்து பல்ல இழிக்கிறவ தான் பண்ண சொல்கிறாங்க. ஏன்னா அந்த சாங் தான் ஃபேமஸான சாங்கு, காஸ்டியூமெல்லாம் இருக்குது. மற்ற சாங்ஸ் எல்லாம் ஒரு அந்த எங்கள் தலை எங்கள் தலை அந்த அந்த பாட்டு இப்போ பண்ணிடுறது.
Bodoh.
அது கொஞ்சம் டான்ஸ் மாற்றிருக்கேன்.
Tada tala tia tala.
இது நிறைய பேர் சொல்லிக்கிறாங்க அதே Step அதே டான்ஸ் அதே பாட்டு. இதை தவிர வேறு எனக்கு தெரில, எனக்கு அப்டேட்டும் பண்ண தெரில, வயசும் ஆயிடுச்சு எனக்கு. வெள்ளையாக வருது காய் சொல்லி வெள்ளை கவரசு.
வெள்ளை புகை கொண்டு
ஆ புகை புகை
புகையாய்
ஆ புகை புகை. ஆ முருகா முத்து குமரா, ஒரே நிமிஷம் இருங்க.
வானு கொடுத்து
ஆ ஓகே, குட் நைட். ஏய் ஏய், உன்னை பற்றி எனக்கு தெரியும்.
பாபா பாபா
குட் நைட். ஓ பொட்டு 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 பொட்டு.
குன்னனை
ஓம் சக்தி அதிபராசக்தி, ஓம் சக்தி அதிபராசக்தி, ஓம் சக்தி அதிபராசக்தி. வேல்வேல் முருகா வெற்றிவேல். ஓம் நம சிவாய. ஆ good night,
குன்னனை பத்து பத்து மண்டபோ
good night, good night,
குன்னனை பத்து பத்து மண்டபோ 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 பத்து பத்து மண்டபோ.
good night.
ம் ஒன்று நாளை பார்க்கணும்.
நாளை.
கப்பா கப்பா கப்.